கடந்த 1911ஆம் ஆண்டு கிரீன்லாந்தின் தென்மேற்கு பகுதியில் இருந்த பெரிய பனிப்பாறையிலிருந்து ஒரு பெரிய பனிக்கட்டி உடைந்து மிதக்க துவங்கியது. அது மெதுவாக தெற்கே நகர்ந்து படிப்படியாக கரைந்தது. அதிலிருந்து ஒரு ஆண்டிற்கு பிறகு சவுத்தம்டன் நகரிலிருந்து நியூயார்க்கை நோக்கி தனது பயணத்தை துவங்கியிருந்த டைட்டானிக் கப்பல் அந்த வழியாக வந்து கொண்டிருந்தது. அப்போது கிரீன்லாந்திலிருந்து உடைந்த பனிப்பாறையில் எஞ்சியிருந்த பகுதிகள் அனைத்தும் இந்த டைட்டானிக் கப்பல் மீது மோதியது. நிலவில்லாத ஒரு கடும் குளிர் இரவிலே 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த விபத்து நேர்ந்தது. டைட்டானிக் கப்பல் மீது மோதிய அந்த பனிப்பாறையின் அளவு சுமார் 1600 அடி இருக்கலாம் என கணக்கிடப்படுகிறது. விபத்து நேர்ந்த 3 மணி நேரத்திற்குள் டைட்டானிக் கப்பல் முழுவதுமாக கடலுக்குள் மூழ்கியது. அப்போது அந்த கப்பலிலே 1500 பயணிகள் இருந்தார்கள். இந்த பிரம்மாண்ட டைட்டானிக் கப்பல் தற்போது கடலின் ஆழத்திற்குள்ளே பொதிந்து கிடக்கிறது. கடலின் மேற்பரப்பிலிருந்து சுமார் 3.8 கிலோமீட்டர் ஆழத்தில் டைட்டானிக்கின் சிதலங்கள் இருக்கின்றன. டைட்டானிக்கின் இந்த சிதலமடைந்த பகுதிகள் Canada வின் நியூ ஃபவுண்ட்லேண்ட் கடற்கரையிலிருந்து 640 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கின்றன. அங்கே இருக்கும் பனிப்பாறைகள் இன்றும் கப்பல் போக்குவரத்திற்கு ஆபத்தும் விளைவிக்கின்றன. 2019ஆம் ஆண்டில் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரையிலான மாதங்களில் 1515 பனிப்பாறைகள் தெற்கே அட்லாண்டிக் கடற்கரையிலே நுழைவதற்கு போதுமான அளவுக்கு நகர்ந்திருக்கின்றன. இது எல்லாவற்றையும் விட தற்போது டைட்டானிக் கப்பல் சிதைந்து கிடக்கும் பகுதியே பெரும் ஆபத்தான பகுதியாக மாறியிருக்கிறது. அதாவது உலகின் மிக பெரும் கப்பல் விபத்தாக கருதப்படும் டைட்டானிக் விபத்தே தற்போது மற்ற கப்பல் போக்குவரத்திற்கு பெரும் சவாலாகவும் மாறியிருக்கிறது. இந்த கடல் பகுதி எப்படி இருக்கிறது தெரியுமா?